Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வேத பண்டிதர் திரு ஜமதக்னி அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். சொல்லு.
கோவையில் ஜூன் 15ஆம் தேதி முப்பெரும் விழா மு.க.
ம்.
ஸ்டாலின் அவர்களோட தலைமையில் நடைபெற்றது.
ம்.
ஸோ கோயம்புத்தூர்ல இவங்க இதை பண்றதுக்கு என்ன காரணம் சார்?
கோயம்புத்தூரில் பிஜேபி கொஞ்சம் வலுத்துக்கிட்டு வருது. அதனுடைய ஸ்ட்ரென்த்தை குறைக்கணுங்கிறதுக்காக அவங்க முயற்சி பண்ணுறாங்க. இவங்க என்ன முயற்சி பண்ணாலும் அதில் ஒன்றும் பெரிய பலன் இருக்காது. ஆனால் நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. இந்த எலெக்ஷனில் 40 சீட்டும் ஜெயிச்சிருக்காங்க. ஜனங்களுக்கெல்லாம் தெரியுது இவங்களுடைய குறைபாடு. அப்புறமும் எப்படி ஓட்டு போட்டாங்கங்கிற போது இவங்களுடைய தில்லு முள்ளுகள் அதிகமாக வலுத்திருக்கும்னு தான் நினைக்க வேண்டியிருக்கு. 40 சீட்டும் ஜெயிக்கிறாங்கன்னாக்கா சாமான்யமாக ஜெயிக்க முடியாது. எந்த ஜனங்களும் ஒரு 10 பேரை கூப்பிட்டு கேட்டால் 8 பேர் வெளியே திட்ட போகிறாங்க, 2 பேர் தான் சரிப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி ஜெயிச்சிருக்காங்கன்னு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் திமுக வந்து பிஜேபியோடைய ஸ்ட்ரென்த்தை குறைக்கிறோங்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. ஏடிஎம்கே ஸ்ட்ரென்த்தையும் குறைக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. அதனால அவங்க அங்கே கொண்டு வச்சுருக்காங்க. அதனால் பெரிய பலன் வரும்னு எனக்கு தோணலை.
இப்போ கோயம்புத்தூர் வந்து திமுகவுடைய கோட்டைன்னு சொல்ல வராங்களா?
அப்படி இவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, ஏடிஎம்கே தான் அங்கே கோட்டையாக இருந்தது. படிப்படியாக பிஜேபி வளர்ந்துட்டு வருது. இப்போ 2 பேருமே வரக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க, டிஎம்கே நினைக்கிறாங்க. அதுக்கு இதை ஒரு காரணமாக வச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. இவங்க மாநாடு போட்டதுனால இவங்க ஜெயிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அது சும்மா அவங்களுடைய ஆடியன்ஸை திருப்திப்படுத்துறதுக்காக, அவங்களுடைய வாக்காளரை திருப்திப்படுத்துறதுக்காக தான் இருக்க முடியுமே தவிர வேற ஒன்றும் அதில் பெரிய லாபம் இருக்காது.
அந்த மேடையில மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசியிருக்கிறாருன்னா, 200+ சட்டமன்ற தேர்தலில் இலக்கு நிர்ணயிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாரு.
ம்
ஸோ இது எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா இங்கே வந்து என்டிஏ கூட்டணி 400+ நாடாளுமன்ற தேர்தலில் பேசிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ அதே மாதிரி இவங்க 200+ அப்படின்ற ஒரு ஸ்டாண்டை முன் வச்சிருக்காங்க.
200லாம் இவங்க எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இவங்க இப்போ இருக்கிறதே கூட்டணி பலத்தில் தான் இருக்காங்க. தனித்து இன்னமும் டிஎம்கே தனித்து வர முடியாது. ஒரு தரம் ஜெயலலிதா அம்மா தனித்து வந்தாங்க. இவங்க ஒரு நாளுமே தனிச்சு நின்று ஜெயிச்சது இல்லை. இவங்க என்னமோ திமுகவோட கோட்டைம்பாங்க, திமுக ஆட்சிம்பாங்க, தனிப்பெரும்பான்மைங்க, மக்கள் எங்களுக்கு தான் அதெல்லாம் சொல்கிறீங்க. திமுகவுக்கு தனிப்பட்ட முறையில் எவ்வளோ சீட்டு கிடச்சிருக்குன்னு பார்த்தாங்க ஒன்றும் ரொம்ப குறைவாக இருக்கும். கூட்டணி பலத்தில் அவங்க ஜெயிப்பாங்க. அதனால 200 300 சொல்லிட்டு இருக்கலாம். சொல்கிறதுல யாருக்கும் அது இல்லை. ஆனால் இவங்க ஏதோ ஒரு தில்லுமுள்ளு தெரிஞ்சு வச்சுருக்காங்க ஓட்டு வாங்குறதுல. தில்லுமுள்ளில் இவங்க பெரிய யூனிவர்சிட்டி நடத்துகிறாங்க டிஎம்கே. அதில் இவங்கெல்லாம் எல்கேஜி, பிஜேபி எல்லாம் எல்கேஜி. அதனால் இவங்க ஜெயிப்பாங்களான்னு தெரியல. ஆனால் அடுத்த முறைங்கிற போது இதை விட ஸ்ட்ராங்காக பிஜேபி முயற்சி பண்ணுவாங்க.
ஏடிஎம்கே இதை விட ஸ்ட்ராங்காக முயற்சி பண்ணும். ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு இப்போது நாடாளுமன்ற தேர்தலில் சீட்டு இல்லாத ஒரு காரணம், 5 வருஷம் ஆட்சியில் இல்லை, ஆட்சியை பிடிக்கிறவங்கிற வேகம் அவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு கால் 2 பேரும் கூட்டு கூட சேருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
யாரு?
பிஜேபியும் ஏடிஎம்கேயும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பிஜேபி அதிமுகவுமா? ம்.
சென்ட்ரலில் ஒரு தரம் கூப்பிட்டு இவங்களை ஒரு மத்தியஸ்தம் பண்ணி சரி பண்ணாங்கன்னா சரியாக போயிடும்.
ம்.
அப்போது அண்ணாமலையும் உடன்படுவார். ஏன்னா ஸ்டேட் எலெக்ஷனுங்கிறது வேறு, சென்ட்ரலுங்கிறது வேறு.
ம்.
சென்ட்ரல்னு வரும்போது பிஜேபிக்கு முக்கியத்துவம் உண்டு.
ம்.
அதனால இவங்க எல்லாருமே உடன்பட்டு சேர்ந்து வருவாங்கன்னு தான் அங்கே எதிர்பார்க்கலாம்.
ம். ஆனா 2 பேருமே சேர மாட்டோம் அப்படின்ற மாதிரியான பேச்சு சொல்லிட்டாங்க சார்.
அதனால்
ஏன்னா அண்ணாமலை அவர்களும் சொல்லியாச்சு, எடப்பாடி அவர்களும் சொல்லியாச்சு, கூட்டு சேர மாட்டோம்.
அந்த சென்ட்ரலுக்காக சொன்ன வாக்கு மூலம் ஸ்டேட் எலெக்ஷனுக்கு அப்படி இருக்காது.
ம். ம். ம்.
மத்தியில் கூப்பிட்டு ஒரு மத்தியஸ்தம் பேசுகிறாங்கன்னா சரியாக போயிடும். அப்படி இல்லைன்னா சேர்ந்து இல்லைனாக்கா நாம் இன்னும் சரிவை சந்திப்போம் அப்படிங்கிற பயம் எடப்பாடிக்கு இருக்கும். ஏன்னா அதுக்கு இதான் உதாரணம்.
ம்.
நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சீட்டு கூட அவங்க வாங்க முடியல. பிஜேபியோட சேர்ந்து இருந்தால் வாங்கியிருக்க முடியும்.
ம்.
அப்போ இதுவும் அவங்களுக்கு தெரியும், இந்த கால்குலேஷன் தெரியும். நம்ம சேராமல் இருந்தால் ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம், சேர்ந்து இருந்தால் நல்லது அப்படிங்கிற எண்ணம் பிஜேபிக்கு இருக்கிறது மாதிரி அவங்களுக்கும் அந்த எண்ணம் வரும்.
ம். ம்.
சென்ட்ரல்லையும் கூப்பிட்டு ஒரு மத்தியஸ்தம் பண்ணாங்கன்னாக்கா 2 பேரும் சேர்ந்துருவாங்க.
ம். ம்.
எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, அரசியலில் நிரந்தரமான பகைவன் கிடையாது, நிரந்தரமான நண்பன் கிடையாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த அடிப்படையில் பார்க்கணும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 2 பேருமே தோல்வியை சந்தித்ததுனால பிரிவு நல்லதில்லை அப்படிங்கிற உணர்வு 2 பேருக்கும் இருப்பதனால சென்ட்ரலும் கூப்பிட்டு ஒரு மத்தியஸ்தம் பேசினா 2 பேரும் இணைஞ்சிருவாங்க.
ம். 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 ம்.
அதனால 200லாம் வாங்குறதெல்லாம் அவங்க சொல்லிட்டு இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி சொல்லிட்டு இருக்கலாம்.
ம். ஆனா அதிமுகவே பிளவுபட்டு இருக்கே சார்.
பிளவுபட்டிருந்தாலும் ஒரு சைடு ஏற்கனவே அவங்க பக்கம் தான் இருக்குது, இன்னொரு சைடு எடப்பாடி தான் அந்த பக்கம் போகலை.
ம்.
அவர் சேர்ந்துட்டாலும் சரியாப்படும், அவ்வளோதானே.
ம். ம். ம்.
அதனால் அது ஒரு பெரிய டிஎம்கேக்கு பெரிய வாய்ப்பு அங்கே இருக்காது. இவங்க 2 பேரும் ஒன்று சேர்ந்துட்டா நிச்சயமாக இவங்க தான் வருவாங்க.
ம். ம்.
ஒன்று சேராவிட்டாலும் 200லாம் அவங்க எடுக்க முடியாது. இவங்க 2 பேருமாவே சேர்த்து இவங்க 100 150 மேலே வந்துடுவாங்க அவங்க.
ம். ம்.
அதனால் பெரிய எதிர்கட்சியாக நிச்சயமாக இருப்பாங்க.
ம்.
ஜெயிக்கிறதே கஷ்டம்தான் டிஎம்கே. இவங்க 2 பேரும் சேர்ந்தால் நிச்சயமாக இவங்க தான் ஜெயிப்பாங்க, ஏடிஎம்கே குரூப் தான் ஜெயிப்பாங்க.
ம். ம். சட்டமன்ற தேர்தல்.
ஆமாம், நிச்சயமாக வருவாங்க 26ல்.
விக்கிரவாண்டியில அதிமுக புறக்கணிச்சதுக்கு என்ன காரணம் சார்? தேர்தலில் நிக்கல அவங்க, என்ன காரணமா இருக்கும்னு பாக்குறீங்க?
ஏற்கனவே இப்போ 40 சீட்டும் டிஎம்கே ஜெயிச்சுன்னா அதில் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கிறங்கிற அந்த தில்லுமுள்ளு விளையாட்டெல்லாம் ஏடிஎம்கே கத்துப்படி.
ம்.
அதிகாரத்தில் வேறு இருக்குது டிஎம்கே, பிஜேபி வேறு தனித்து போட்டி போடுவேங்குது. இது அனாவசியமாக இந்த ஒரு சீட்டுக்காக நிற்க வேண்டாம். அதோட இல்லாமல் 2 வருஷம் தான் இருக்குது பாக்கி.
தோல்வி பயம்னு சொல்றீங்களா?
தோல்வின்னு இல்லை, இதுக்கு போய் பெரிய 2 வருஷம் தான் இருக்குது பாக்கி.
ம்.
ஒரு சீட்டு ஜெயிச்சு என்ன பண்ண போகிறோம், எல்லாத்தையும் சேர்த்து 26ல் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால கூட எடப்பாடி ஒதுங்கலாம்.
ம். ம்.
அதனால் தோல்வி பயம்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
இதில் பெரிய கெயின் ஒன்றும் இல்லை, இதில் விளையாட வேண்டிய தேவையில்லை.
ம். ஆனா ஆளுங்கட்சியே ரொம்ப ஸ்ட்ராங்கா இறங்கிட்டாங்க, பாஜக இறங்கிட்டாங்க. ஸோ இவங்க நாம் தமிழர் கட்சி கூட இறங்கிட்டாங்க, வேட்பாளரை நிர்ணயிச்சுட்டாங்க.
நான்
அதிமுக இறங்கல அப்படிங்கிறது தானே சார் கேள்வியா இருக்கு.
அவங்க இந்த ஒரு சீட்னால அவங்க பெரிய லாபத்தை அடைய போகிறல விட்டுருப்பாங்க.
ம். ம்.
இப்போது நாம் தமிழர்லாம் ஒன்றுன்னா ஒரு லாபம், பிஜேபிக்கு ஒன்றுன்னா ஒன்று லாபம், ஏடிஎம்கேக்கு அந்த மாதிரி 1-2 லாபங்கள்லாம் போகாது. அவங்களுடைய யானை பசிக்கு சோழ புரியும்பாங்க. அவங்களுடைய தேவை பெருசு. இந்த ஒன்று வந்து ஒன்றும் ஆக போகிறதில்ல. இதையும் வராமல் டிஎம்கே பல விளையாட்டு விளையாட போகுது. அதை பற்றி அவங்களுக்கு தெரியும். ஆளுங்கட்சியாகவும் இருக்குது, அதிகார வர்க்கமாகவும் டிஎம்கே இருக்குது. இப்போ போய் ரிஸ்க் எடுக்க வேண்டிய தேவையில்லை. வந்தாலும் 2 வருஷம்தான் இது எம்எல்ஏ பதவி, தேவையில்லை, பார்த்துக்கலாம், 26ல் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒத்தி போட்டிருக்காரு தான் நம்ம நினைக்கணும். எடப்பாடி சாமானியம் நினைக்க முடியாது அவரையும். அதனால் வேண்டாம்னு அவாய்ட் பண்ணியிருப்பார்.
தமிழிசை மேம் அவர்கள் வந்து அண்ணாமலை குறித்து ஒரு சில முரண்பாடான கருத்துக்கள், கட்சிக்குள்ளேயே உட்கட்சி கருத்துக்கள் வேறுபாடு அப்படின்றதெல்லாம் இருந்துட்டு இருந்தது. இப்போ நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழிசை மேம் வீட்டுக்கு போயிட்டு ஸ்வீட் எல்லாம் கொடுத்து ஒரு புகைப்படம் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இதை எப்படி எடுத்துக்கலாம் சார்? ஓகே, ப்ராப்ளம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
அப்படி இல்லை. பிஜேபி வந்து ஒரு பழைய காலத்தில் கூட்டு குடும்பமாக இருப்போமே, கூட்டு குடும்பமாக 4-5 அண்ணா தம்பி அக்கா தங்கச்சி மாமா வச்சா இருப்பாங்க. எத்தனை பேர் இருந்தாலும் அந்த வயசான கிழவர் சொன்னாக்க கேட்டு தான் ஆகணும் இல்லையா? அந்த மாதிரி பிஜேபியில் ஒரு கட்டுப்பாடு, கீழே எவ்வளோ முரண்பாடு என்னதான் இருந்தாலும் மேலிடத்துல கூப்பிட்டு கண்டிச்சா இவங்க இணைய முடியும். மற்ற கட்சி மாதிரி இல்லை. அதனால் மேலிடத்துல கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, இந்த முரண்பாடு நமக்கு சட்டமன்றத்துக்கு இடைஞ்சலாகும், நம்ம கட்சியில் அப்படி வழக்கம் கிடையாது, உங்களுக்குள்ளே அடிச்சுக்கிற வழக்கம் இல்லைன்னு மத்தியஸ்தம் பண்ணியிருப்பாங்க. அனுபவப்பட்ட தமிழிசையும் உடன்பட்டிருப்பாங்க. அண்ணாமலையும் நிலைமையை உணர்ந்திருப்பார். ஏன்னா அவரும் வந்து 2-3 வருஷம் ஆச்சு. அதனால் அவருக்கும் சில சின்ன சின்ன சர்க்கிள் உண்டு அண்ணாமலைக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அவருக்கும் அனுபவம் புதுசு தான் அவருக்கு அரசியலுங்கிறது. அதனால் சமாதானமாக போக சொல்லி மேலிடத்து ப்ரெஷர் இருந்திருக்கும். அண்ணாமலையும் உணர்ந்திருப்பார், வெற்றியோ தோல்வியோ மேலிடத்தை சொன்னதை கேட்கணுங்கிறதுனால. அதனால் அந்த சமாதானத்துக்காகன்னு வச்சுக்கலாம். இல்லை இவங்க சமாதானமாக போகலைன்னா இங்கே உள்ள திமுக பத்திரிகையாளர், திமுக மீடியாவெல்லாம் அனாவசியமான பேச்சு பேசி இழுக்க தேடிக்கொண்டிருப்பார்கள். அதையும் தவிர்த்து விடலாம், இவர்களுடைய விமர்சனத்தையும் தவிர்க்கலாம் அப்படிங்கிற பலவிதமான யோஜனையாக இருக்கும். இந்த ஒத்துமையாக இவங்க இருந்தால் சட்டமன்ற தேர்தலில் ஒரு ஃபைட்டு கொடுக்க முடியும். எல்லோரும் ஒத்துமையாக இருந்தால். இப்படி பலவிதமான கால்குலேஷன்னாலையும் மேலிடம் சொன்னால் கட்டுப்பட வேண்டுங்கிற எண்ணத்தினாலையும் இவங்க ஒத்து போயிருப்பாங்க. அது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. குடும்பத்து பெரியவங்க சொன்னால் கேட்குறத மாதிரி டெல்லி மேலிடம் சொன்னால் கேட்க வேண்டியங்கிற அந்த உணர்வு அவங்களுக்கு உண்டு. அதனால் வந்திருப்பாங்க. அந்த மாதிரி மத்தியஸ்துக்காக போயிருப்பாங்க.
அதே மாதிரி தமிழ்நாடு பாஜகவுக்குள்ள உட்கட்சி முரண் கருத்து வேறுபாடுகள் இருக்கிற மாதிரி இங்கே காங்கிரஸ்லயும், தமிழ்நாடு காங்கிரஸ்லயும் அந்த மாதிரி இருக்கு. செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்களை குறித்தும் அவர்களுடைய கட்சியை குறித்தும் நிறைய விமர்சனம் பண்ணிட்டு வர்றாரு. அதாவது கட்சிக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
செல்வ பெருந்தகை மட்டும் இல்லை, பீட்டர் அல்போன்ஸ் கூட ஸ்டாலின் தான் பிரதம மந்திரியாக இருக்கிறதுக்கு லாய்க்காரவர் பேசியிருக்காரு.
அதனால் காங்கிரஸ்காரங்கள்னு இனிமேல் அவங்க பேர் வச்சுறதுக்கு விட காங்கிரஸ் திமுகன்னு இன்னும் அட்டாச்சாக ஒரு பேர் வச்சுக்கலாம். ஏன்னா இவங்க சத்தியமூர்த்தி பவன் போகிறத விட இவங்க அறிவாலயம் போகிறது தான் ஜாஸ்தியாக இருக்குது காங்கிரஸ்காரங்க. இந்த தமிழ்நாட்டில் உள்ள காங்கிரஸ்காரங்கள்லாம் ஒரு காங்கிரஸ்காரங்களே சேர்த்தி இல்லை. எங்கே லாபம் கிடைக்குதோ அங்கே இவங்களும் மாதம் மாதம் சந்தா மாதிரி கூட்டணிகளுக்கெல்லாம் டிஎம்கே பணம் பட்டுவாடா பண்ணுது. அதில் இந்த காங்கிரஸ் மெம்பர்களும் ஒன்று. அதனால இவங்க அப்படி தான் பேசுவாங்க. செல்வ பெருந்தகை பேரில் நிறைய விசாரணை, என்கொயரி கேஸெல்லாம் இருக்குது. லண்டனில் ஒரு காலேஜ் நடத்துகிறாரு செல்வ பெருந்தகை. இவர் என்ன பரம்பரை பணக்காரராக, இத்தனை சட்டமன்றத்தில் ஒரு உறுப்பினராக இருக்கக்கூடியவர். இதுலேயும் திமுகவில் பெரிய வித்தியாசம் என்னென்னா, சென்ட்ரலில் இவங்க கூட்டு இருந்தாங்கன்னா மந்திரி பதவி கேட்பாங்க திமுக. இங்கே 13 கட்சி கூட்டணி இருக்காங்களே, இவங்க யாருக்காவது மந்திரி பதவி கொடுத்துருக்காங்களா? அப்போ தமிழ்நாடுன்னா இவங்களுடைய ரூல்ஸே வேறையாக இருக்குது, டிஎம்கே ரூல்ஸே. சென்ட்ரலில் இவங்க கூட்டு சேர்ந்தால் மட்டும் இவங்க மந்திரி பதவி கொடுக்கணும். இப்போ டிஎம்கேவோட இங்கே உள்ளூரில் கூட்டணி சேர்ந்துருக்காங்களே, பதவி கொடுக்காட்டாலும் இவங்க ஏன் சேர்ந்துருக்காங்கங்கிற முதல் கேள்வி இருக்குது. சட்டமன்றத்தில் எல்லாம் கூட்டு தானே இருக்காங்க, பதவி தான் உங்களுக்கு கொடுக்கறதில்ல, உங்களுடைய ப்ராப்ளத்தை தீர்ப்பதில்லை. இந்த வேங்க வயல் பிரச்சனையில் திருமாவளவன் எவ்வளோ பேசினார், அதுக்கெல்லாம் அவங்க காது கொடுக்கவே இல்லை. சரி, பதவியாக கொடுக்க அதுவும் இல்லை. அப்படின்னா என்ன தான் உங்களுக்கு ஒற்றுமை அப்படின்னு கேட்டால், கொள்கையானா அதுவும் கொள்கையும் கிடையாது ஒருத்தருக்கும். அப்புறம் என்னத்தினாலும் ஓட்டியிருக்காங்கன்னா, மாதம் மாதம் சந்தா பணம் கொடுத்தோன்னா பேசாமல் இருங்க எல்லோரும். அதனால் பணத்தெல்லாம் கட்டி போட்டிருக்காங்க. அதனால் காங்கிரஸ் எல்லாம் டிஎம்கே சார்பாக பேசுகிறதும் ஒன்றும் ஆச்சரியமான விஷயம் இல்லை. பிஜேபி எதிர்க்கிறதும் ஆச்சரியம் இல்லை. இவங்கெல்லாம் ஒரு காங்கிரஸ்காரங்களே இல்லை. அதுக்கு மேலே பழுத்த தலைவர் சொல்லக்கூடிய ப. சிதம்பரத்தினால அவருடைய தொகுதி இன்னும் முன்னேற்றம் அடையவில்லை. அவர் பேரில் ஏற்பட்ட குற்றச்சாட்டு, வெளிநாட்டில் ஏற்பட்ட தீவெல்லாம் வாங்கி போட்டிருக்காரு. அவர் பண்ண காரியம்தான் நம்மளுடைய நோட்டடிக்கிற பண மிஷினை பாகிஸ்தான் கொடுத்தது. அவர் பேரில் ஏகப்பட்ட புகார் இருக்குது, மக்களுக்கே தெரியும் அவருடைய ஊழல்கள் எல்லாத்தையும். அதனால் இவங்க காங்கிரஸ்காரங்கள்லாம் பழைய காலத்து காங்கிரஸை மனசில் வச்சுக்கிட்டு காங்கிரஸ் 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 சொல்ல பிரயோஜனம் இல்லை. அதனால் இவங்கெல்லாம் அப்படி பேசுவாங்க. எப்படியும் அவங்க வரப்போகிறதில்ல, அவங்க எது வேணால் பேசுகிறோம், அவ்வளோதான். அதனால் ஒன்றும் பிஜேபிக்கு எந்த விதமான பாதிப்பையும் வரப்போகிறதில்லை. இவங்க பாட்டில் பேசிகிட்டே இருக்கலாம், அவ்வளோதான்.
ம். ம்.
செல்வ பெருந்தகை பேர்லேயே பெரிய விசாரணை கொண்டு வரணுங்கிறேன்.
ம்.
வெளிநாட்டில் லண்டனில் போய் காலேஜ் அளவுக்கு நடத்துகிற அளவுக்கு உங்களுக்கு எங்கேருந்து பணம் வந்து ஏது சொத்துன்னு கேட்கணும்.
ம்.
அதெல்லாம் நிச்சயமாக வரும், வராதுன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
அதனால் பேசணும். இவங்க எது பேசினாலும் பிஜேபிக்கு எந்த விதமான நஷ்டம் வரப்போகிறதில்லை.
ம். ம். ராகுல் காந்தி அவர்கள் மூலியமா இவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு இது வராதா சார்? ஏன்னா ராகுல் காந்தி அவர்களும் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களும் சகோதரர்கள் மாதிரி பயணிச்சுட்டு வராங்க. ஸோ இப்போ செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து திமுக குறித்து இப்படிலாம் பேசுறது மேல இடத்துல இருந்து ஏதோ ப்ராப்ளம் ஆகாதா?
ஸ்டாலின் போன தேர்தல் போது ராகுல் காந்தியை பிரதமர்னு சொன்னார். இந்த தேர்தல் போது அதை பற்றி ஏன் சொல்லலை? அப்போ இவருக்கே தெரியும் ராகுல் காந்தி அதுக்கெல்லாம் ஒன்றும் லாயக்கில்லைன்னு.
ம்.
ராகுல் காந்தி அவ்வளோ பெரிய எனர்ஜியான ஒரு தலைவர்னு சொல்ல முடியாது. கட்சி ரீதியாகவும் பணத்து ரீதியாகவும் ஒன்றா ஒரு பெரிய தலைவர் சொல்லலாம். அவரோட எந்த விதமான காரியமும் ஒரு தலைவருக்குண்டான செயல்பாடாகவே அவரோடது இல்லை. எல்லா வீடியோவிலும் வந்தது ஒரு ஸ்வீட்டு கடைக்கு இங்கேருந்து ஏறி குதிச்சு அந்த பக்கம் போனார். அப்புறம் அவருடைய அந்த யாத்திரை ஒன்று பண்ணார், ஜோடோ யாத்திரை. அதுலேயும் பார்த்தோம், அதுலேயும் ஒன்றும் பெரிய பலன் இல்லை. எங்கே யாத்திரை போனாரோ அங்கேயும் ஒன்றும் ஜெயிக்கலை, அங்கேயும் ஒன்றும் பேர் வரல. சரி, பிஜேபியில் புகார் சொல்லி கேஸெல்லாம் போட்டார், கோர்ட்டில் போய் மன்னிப்பு கேட்டு வந்தார். இவர் ஒரு வருஷத்தில் முக்கால்வாசி நாள் வெளிநாட்டிலே போய் சுற்றிட்டு இருக்காரு, எங்கே போகிறாருன்னு தெரியல. அதனால ஒரு பெரிய ஒரு தலைவருக்குண்டான இமேஜ் ஒன்றும் அவர் கிடையாது. அவரே ராகுலே இவருக்கு கட்டுப்பாடு ஸ்டாலினுக்கு. ஏன்னா முழுசாக 40 சீட்டு வச்சுருக்காரு, என்னைக்கா இருந்தாலும் தேவைப்படுங்கிறதுனால அவரும் அடக்கி தான் வாசிப்பார். செல்வ பெருந்தகை பெரிய விஷயம் இல்லை. நம்ம வீட்டில் சின்ன பசங்க விளையாடுற மாதிரி அவங்க விளையாடிட்டே இருப்பாங்க.
ம்.
பெரியவங்களாக இருக்க நம்ம என்ன பண்ணுவோம் பண்ணிப்போம், அவங்க விட்டுருவாங்க.
ம்.
அதனால் செல்வ பெருந்தகையினுடைய பேச்செல்லாம் பெரிய அளவுக்கு எடுபடாது. அதை பற்றி இவங்க இதை தான் கவலைப்பட போகிறதும் இல்லை. ராகுலோ ஸ்டாலினோ ரெண்டு பேரும் கவலைப்பட போகிறதில்லை. இவர் பாட்டு பேசிட்டு போட்டோம், அவ்வளோதான்.
ம். மல்லிகார்ஜுன கார்கே காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எப்போது வேண்டுமானாலும் மோடி அரசு கவிழலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு சார். இதை எப்படி பாக்குறீங்க?
இது இந்த ஆட்சி அமையறதுக்கு முன்னால் அவங்க ஒரு காரியம் பண்ணியிருக்காங்க. மோடியும் அமித்ஷாவுமா சேர்ந்து ஒரு வதந்தியை முதல்ல வெளியில் கிளப்பி விட்டுருக்காங்க. 240 தான் ஃபுல் மெஜாரிட்டி இல்லாததுனால இந்த நாங்கள் ஆட்சியை அமைக்க போகிறதில்ல, நீங்கள்லாம் சேர்ந்து எது வேணால் அமைச்சுக்குங்க அப்படிங்கிற அது நிஜமான வார்த்தையில் வதந்தியாக கிளப்பி விட்டாங்க. இப்படி சொன்னோன்னே இண்டி கூட்டணி அதை நம்பியிருக்கு. சரி, இவங்க வரப்போகிறதில்ல, நம்ம ஆட்சி அமைக்கலாம் அப்படிங்கிறதுனால இவங்க சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷையும் போய் கன்சல்ட் பண்ணியிருக்காங்க. வாங்க எங்களோட வந்து ஆட்சிக்கு வந்துடுங்க அவங்க. இப்போ இந்த இடத்துல எல்லாரும் அவங்கவுங்க ஒரு கணக்கு போடுவாங்கல்ல. அப்போ நிதிஷும் நாயுடுவும் என்ன யோஜனை பண்ணுறாங்க, அவங்ககிட்ட போகிறத பற்றி இல்லை, ஆட்சியும் வரலாம், ஆனால் ஏற்கனவே நான் தான் பிரைம் மினிஸ்டருங்கிற மாதிரி 10 பேர் 15 பேர் இந்த கூட்டணியில் இருக்காங்க. நமக்கு ஒன்றும் இம்பார்ட்டன்ட் கிடைக்க போகிறதில்ல. ஆளாளுக்கு பிரைம் மினிஸ்டர்னு சொன்னால் அந்த ஆட்சி நிலைக்க போகிறதில்ல. எல்லாருமா சேர்ந்து கெடுத்து குட்டிச்சோரா போயிட போகிறாங்க. அதனால் அந்த கூட்டணிக்கு போகிறத விட பிஜேபியோடு சேர்ந்துக்கலாம். ரெண்டாவது விஷயம், நிதிஷுக்கு பிஜேபியினுடைய உதவி தேவை. ஏன்னா பீகாரில் அவங்க ஆட்சி நடக்குது, நிதிஷோட ஆட்சி. நிதிஷுக்கு 40 எம்எல்ஏ தான் இருக்காங்க.
90க்கு 75க்கு மேற்பட்ட எம்எல்ஏ பிஜேபியோட எம்எல்ஏ. நியாயமாக பிஜேபி தான் மெஜாரிட்டி. போனால் போது நிதிஷுக்கு சிஎம் போஸ்ட்டை விட்டு கொடுத்துருக்காங்க. அங்கேயும் ஆட்சி பாக்கி இருக்குது. அதனால பிஜேபியை முறைச்சிக்க வேண்டாம், இன்னும் 2 வருஷம் ஆட்சி வேறு இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணம். chandrababu நாயுடுவை பொறுத்த வரைக்கும் தன் பேரில் சில கேஸுகள்லாம் இருக்குது. அந்த கேஸுகளெல்லாம் முறுக்கி விட்டு ஸ்ட்ராங் பண்ணால் அதில் நம்ம பின்னடைவை சந்திப்போம். அதனால் இப்போதைக்கு நம்ம பிஜேபி முறைச்சிக்க வேண்டாம், நம்ம சேர்ந்து இருந்தால் ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி அமையும் அப்படிங்கிற கால்குலேஷன், சில சீட்டெல்லாம் வாங்கலாங்கிற எண்ணத்தில் இவங்க வலுவில் போகிறாங்க. நிதிஷும் நாயுடுவும் வலுவில் போய் நம்ம கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைக்கலாம் அப்படின்னு அவங்க ஒத்துக்கலை. ஏன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் கிரிப்பு எதிர்பார்க்குறாங்க, அமித்ஷாவும் மோடியும். நீங்கள் வரேம்பீங்க, சீட்டு கெடுப்பீங்க, நாங்கள் எந்த சீட்டும் கொடுக்க மாட்டோம், நீங்கள் விரும்புகிற எந்த பதவியும் தரமாட்டோம், உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் வாங்க, எல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை, இந்த ஆட்சியே வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இவங்க எல்லாத்துக்கும் உடன்பட்டு எந்த விதமான கண்டிஷனும் போட மாட்டோம், இதைத்தான் அதுதான் கேட்க மாட்டோம் அப்படிங்கிற உத்தரவாதத்தின் அடிப்படையில் சேர்ந்து அப்புறம்தான் மெஜாரிட்டிங்கிற முறையில் பதவிக்கு வந்திருக்காங்க. அதனால் இவங்கள யாரும் ஒன்றும் ஆட்டி வைக்க முடியாது, கொஸ்டின் பிரச்சனை பண்ண முடியாது. ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஆசைப்பட்டு வரோம்னு சொல்ல இல்லை. அதுக்கு மேலே ஏற்கனவே 16 பேர் வந்து சுயேட்சையாக இருந்து ஜெயிச்சிருக்காங்க இந்த எலெக்ஷனில்.
ம்.
அந்த 16 பேரில் 12 பேருக்கு மேலே ஏற்கனவே பிஜேபியிலேருந்து பிஜேபியில் சீட்டு கொடுக்காததுனால சுயேட்சையாக இருந்து ஜெயித்தவங்க. சுயேட்சையாக இருந்தாலும் அவங்க ஏற்கனவே பிஜேபிக்காரங்க. அதனால் அவங்கள ஈஸியாக கூப்பிட்டா வந்துடுவாங்க கட்சிக்குள்ளே. கட்சி இப்போ முரண்பாடு ஒன்றும் இல்லை, அவங்களுக்கும் சுயேட்சைகளுக்கும் முரண்பாடு ஒன்றும் கிடையாது. அதனால் அங்கேருந்து வந்துடுவாங்க. இன்னும் சில பேர் மாயாவதிட்டேருந்து பிஜேபிக்கே வந்துடுறதாக சொல்லியிருக்காங்க. அது ஒரு மாதிரி போயிட்டுருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு 6 மாதத்துக்குள்ளே முற்றுப்புள்ளி வச்சாச்சுன்னா நாயுடுவோட உதவியோ நிதிஷோட உதவியோ சென்ட்ரலுக்கு தேவையே பட போகிறதில்ல. அதனால் அவங்க ஸ்ட்ராங்காக கட்டமைச்சுக்குவாங்க. அதனால் மல்லிகார்ஜுன கார்கே சொல்கிறது அந்த இண்டி கூட்டணிக்கு ஒரு திருப்தி, ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காக அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அவங்க சொல்லிட்டு அவங்களுடைய கூட்டணியை சந்தோஷப்படுத்துவதற்காக கார்கே சொன்னால் அதுக்கெல்லாம் பெரிய இம்பார்ட்டண்ட்டே தேவையில்லை.
ம்.
அதனால் அவங்க சொல்லிகிட்டே இருக்கணும். இவங்க ஸ்ட்ராங்காக தான் இருந்துகிட்டு இருப்பாங்க.
ம்.
பதவி போனாலும் இவங்க பயப்பட போகிறவங்க இல்லை பிஜேபிக்காரங்க.
ம்.
ஏன்னா தனிப்பட்ட முறையில் சொத்து சேர்க்கலை, அவங்க பேரில் கேஸு ஒன்றும் கிடையாது. அதோடு இல்லாமல் இவங்களுக்கு மேலே மேற்பார்வை பார்க்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் இருக்காங்க, எந்த தவறும் செய்ய விட மாட்டாங்க. இவங்களே ஆர்எஸ்எஸ்க்குள்ளே வந்தவங்க. மோடியெல்லாம் ஆர்எஸ்எஸ்க்குள்ளேருந்து வந்தவன் யாரும் தப்பு செய்ய மாட்டான், பணம் திருட மாட்டான், தன்னுடைய சொத்தை நாட்டுக்கு விட்டு கொடுப்பானே தவிர இவன் நாட்டு பணத்தை எடுக்க மாட்டான்.
ம்.
அந்த மாதிரி தூய்மையானவர்கள். இன்னொரு தூய்மை மேலே சொல்லணும்னா இப்போ ராஜா கூட புலம்பியிருக்கார், ஆ ராசா, அங்கே கேண்டீனில் நான்வெஜ்ஜெல்லாம் போடுறதில்ல, இப்போல்லாம் வெஜிடேரியன் தான் அது இதுன்னு. அப்போ உணவில் கூட ஒரு சாத்வீகமான ஒரு பாரம்பரியமான ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியவங்க அவங்க. அது கூட இவங்களுக்கு பொறுக்கலை.
அதனால இதெல்லாம் பிஜேபியை பயமுறுத்துறதுக்கு எதுவும் பண்ணலாம். அவங்க பயப்பட போகிறதில்ல. பதவி போனதுனால நஷ்டமும் இல்லை. ஏற்கனவே வாஜ்பாய் பதவி போச்சு, அவருக்கு என்ன நஷ்டம்? ஏதாவது பணம் எடுத்துகிட்டு போனாரா? அவர் பேரில் கேஸ் உண்டா? அத்வானி இருந்தார் போகிறார், அவர் பேரில் கேஸ் உண்டா? அவர் பேரில் ஏதாவது உண்டா? பிஜேபிக்காரங்க 6 பேர்லையாவது பழைய தலைவர் பேரில் ஒரு கேஸு கீஸு ஏதாவது உண்டா? ஏதாவது திருடிட்டு போனாங்களா? சொத்தை கொள்ள ஏதாவது உண்டா? ஒன்றும் இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு டியூட்டி, ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆகி வீட்டுக்கு போகிற மாதிரி தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். மற்ற கட்சியெல்லாம் பதற்றப்படணும். இந்த பதவி இல்லைனாக்கா நம்ம வீட்டில் போனாக்கா நம்முடைய சொத்தெல்லாம் போயிடுவாங்க. பதவி ஆசை, இன்னும் மேலே மேலே கொள்ளடிக்கணும். மணலை திருடலாமா, கள்ளை திருடலாமா, தண்ணியை திருடலாமா, காற்றை திருடலாமான்னு இவங்க தான் கேது பேயாக அலைவாங்க. இவங்க தான் பயப்படணும் பதவி போனால். பிஜேபி எதுக்காகவும் பயப்படாது. அதனால் மல்லிகார்ஜுன கார்கே அந்த குரூப்பை சந்தோஷப்படுத்துறதுக்காக சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் நடக்க போகிறதில்ல. இவங்களுக்கு கட்டுப்பட்டு பாபு வரப்போகிறதில்ல, சந்திரபாபு நாயுடு வரப்போகிறதில்ல. நித்திஷ் ஏற்கனவே பிஜேபி ஆதரவாளர் தான். நடுவில் கூட்டம் சேர்ந்து அங்கங்கே கொஞ்சம் போனாரே தவிர இயல்பில் நித்திஷ் நல்லவர். அங்கங்கே போயிருக்கார், கட்சி மாறி இருக்கார், அதெல்லாம் வேறு. அதனால் இயல்பாக அவருக்கு பிஜேபியோடு இருக்கிறது தான் அவருக்கு மேட்ச் ஆகும் நிதிஷுக்கும். அதனால் பிஜேபியாலேயும் அவருக்கு ஆக வேண்டிய காரியம் ரெண்டு பேருக்கு இருக்குது, பாபு நாயுடுக்கும் இருக்குது, அவருக்கும் இருக்குது. அதனால் கார்கே சொல்கிறது அவங்க குரூப்பை திருப்திப்படுத்துறதுக்காக தவிர அதில் எந்த விதமான லாபமும் இல்லை. பதவினால் பிஜேபி எந்த அடையிறதில்லை, அடைய போகிறதும் இல்லை. அதனால் பதவிக்கு அவங்களும் கடந்து அலையிறவங்க கிடையாது. இவங்களுக்கு மேலே சூப்பர்வைசர் மேலே RSS உட்காந்துருக்காங்க, அவங்க எல்லாம் பார்த்துக்குவாங்க. எந்த விதமான ப்ராப்ளமும் வருங்கிற சந்தேகமே தேவையில்லை இவங்களுடைய பீரியடில்.
தமிழ்நாட்டில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஜனவரி 1லிருந்து ஜூன் 12 வரைக்கும் 492 படுகொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு புள்ளி விவரமோடு சொல்லியிருக்காங்க சார். இதுக்கு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான படுகொலைகள் தொடர்ச்சியாக நடப்பதற்கு என்ன காரணமா இருக்கும்னு பார்க்குறீங்க?
அராஜகம் தான். 412ங்கிறது கம்மி. இந்த சிலைகளெல்லாம் மீட்டு வர்றதுக்காக பொன்மாணிக்கவேல் அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கார், இந்த சிலைகள் கண்டுபிடிக்க விஷயத்தில் திமுக அரசு குறுக்க நின்று இதுக்கு பாதகம் ஏற்படுங்கிறதுனால, கவர்மெண்ட்டுக்கு பாதகம் ஏற்படுங்கிறதுனால ஆயிரக்கணக்கான கொலைகளை செய்திருக்கிறார்கள். அது வெளியே வரவும் இல்லை, அதை பற்றி விசாரணையும் இல்லை அப்படின்னு ஏற்கனவே பொன்மாணிக்கவேல் சொல்லியிருக்கார். அவருடைய வாக்கு மூலத்தையும் இதில் சேர்த்துக்கணும்னு நினைக்கிறேன். இது 400ங்கிறாங்க, அவர் 1000க்கு மேற்பட்ட கொலைகள்ங்கிறாரு. திமுகட்ட வேறு என்ன எதிர்பார்க்க முடியும்? அதனால் கொலைகள் நடக்கிறது அவங்களுடைய ஆட்சியில் இயல்பாக நடக்கக்கூடியது. அதனால் இதெல்லாம் விசாரணை விசாரணை ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. திமுக ஆட்சியே இருக்கக்கூடாது தமிழ்நாட்டில். ரெண்டு கழகங்களும் துடைத்து எறியப்பட வேண்டிய கழகங்கள். இவங்களால் நமக்கு என்ன வந்தது? சுதந்திரம் வாங்கிறதுலேருந்து மெஜாரிட்டியாக ஆட்சி பண்ண இவங்க தான். ஒரு பீரியடு தான் காமராஜர் இருந்தார். அவர் வந்து ஒரு பீரியடில் 11 அணைகளை கட்டினார், சத்துணவுகளை எல்லாம் கொண்டு வந்தார். அவர் சொத்து சேர்க்கலை. சாகும்போது 16 ரூபாயோ 60 ரூபாயோ பீரோவில் இருந்திருக்கு, வாடகை வீட்டில் இருந்திருக்காரு. சொந்த வாடகை கார் கூட கிடையாது அவருக்கு.
அப்பேற்பட்ட ஒரு ஆட்சி நடத்தினவர், அவரை தொடர்ந்து திமுக வருது. திமுக வரும்போது அவங்களுடைய சொத்து என்னன்னு பாருங்கள். ரயிலில் டிக்கெட் எடுக்காமல் வந்தாங்க. ஓங்கோல்லேருந்து பிழைக்க வந்தவங்க தமிழின தலைவராயிட்டாங்க. ஓங்கோல்லேருந்து பிழைக்க வந்த குடும்பம் தமிழ்நாட்டு தலைவர், முத்தமிழ் காவலர், முத்தமிழ் அறிஞர் எல்லாம் சொல்லி இவங்க சொத்து சேர்த்தது தான் மிச்சம். நாடு வருஷா வருஷம் நஷ்டத்தில் போகுது. உங்கள் சொத்து மட்டும் எப்படி ஏறிக்கிட்டே இருக்குது? வருஷா வருஷம் உங்கள் சொத்து ஏறுது, நாடு நஷ்டத்தில் போகுது. உங்களால் நாடு அடைந்த நன்மை என்ன? இன்றைக்கி நாம் சொல்கிறோம், காமராஜர் காலத்தில் 11 டேம் வந்ததுன்னு சொல்கிறோம். உங்கள் காலத்தில் என்ன வந்து நீங்கள் சொல்ல முடியுமா உங்களால்? எல்லா நதியும் அழிச்சிங்க, ஏரிகளை அழிச்சிங்க, குளத்தை அழிச்சிங்க, மணலை அள்ளினீங்க, மலைகளெல்லாம் உடைச்சிங்க, காவேரி தண்ணி வராத அளவுக்கு முட்டுக்கட்டை போட்டார் கலைஞர். நீங்கள் என்ன தான் பண்ணீங்க தமிழ்நாட்டுக்கு? இவங்க பண்ணதுன்னு ஏதாவது ஒன்று எடுத்து சொல்லுங்கள். நாடு வளர்ந்துருக்குங்கிறது வேற, அது தனி மனித உழைப்பு. மக்கள் உழைத்தார்கள், பிஸ்னஸ் பண்ணார்கள், வியாபாரம் பண்ணார்கள், படித்தார்கள், தமிழ்நாடு முன்னேறி இருக்கு. உங்கள் பங்கு என்ன? இப்போ காமராஜர் பங்கு 11 டேம் நான் சொல்கிறேன். டிஎம்கேவோட பங்கு என்னன்னு கரெக்டாக துல்லியமாக சொல்லுங்கள். இத்தனை குளம் வெட்டணும், இத்தனை ஏரி கட்டணும், இத்தனை இடத்துல தூர்வாரி இருக்கும், அப்படி ஏதாவது நீங்கள் ஒரு அடையாளம் சொல்லுங்களேன். கரண்ட்டு தடை இல்லாமல் கொடுத்துருக்கோம். டிஎம்கே பீரியடில் கரண்ட்டு எப்போ வந்தாலும் இன்னும் பிரச்சனை தான். காலம்பரை கூட கரண்ட்டு போயிருக்கு. ஏடிஎம்கே பீரியடில் கரண்ட்டு கட்டாகாமல் அவங்க காப்பாற்றினாங்க. இவங்க ஆட்சிக்கு வரதுக்கு முன்னால் சொத்து வரி ஏற்ற மாட்டோம், கரண்ட் வரி ஏற்ற மாட்டோம், மாதம் மாதம் கரண்ட்டு பில் கொண்டு வருவோம், இப்படியெல்லாம் சொன்னீங்க. ஒன்றும் பண்ணலை. உங்களால் நாட்டுக்கு நடந்த நன்மை என்ன டிஎம்கேயினால்? அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் 2 திராவிட கழகங்களும் தமிழ்நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டிய ஒரு கட்சி. இவங்க போனால் தான் இயல்பாக ஒரு அரசாங்கம் வந்து நாட்டை முன்னேற்ற முடியும். இவங்க கெடுத்தது தான் ஜாஸ்தி, வேற ஒன்றும் நல்லதில்லை. அதனால் இவங்க எத்தனை வேணால் மாநாடு போட்டுரும், நான் 200 ஜெயிப்போம், நான் எது வேணால் சொல்லட்டும், அதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, வெறும் பேச்சாக இருக்கும்.
ம்.
உங்களால் நல்லது ஏதாவது ஒன்று இருந்தால் பேட்டி கொடுங்க பார்ப்போம்.
ம்.
காமராஜர் காலத்தில் 11 டேம் நாம் ஞாபகப்படுத்துகிற மாதிரி உங்கள் பீரியடில் ஏதாவது ஞாபகப்படுத்திக்க ஒன்று இருக்கான்னு சொல்லுங்கள். ஒன்றும் கிடையாது. நாட்டை கெடுத்தது தான் உங்களுடைய பீரியடில் லாபம்.